நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களாம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கும் ஷேர் பண்ணி பயன்பெறுங்கள். அதாவது முழுமையாக அந்த காணொலியை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உபயோகமாக இருக்கும், புரியும். இந்த காணொலிக்கு கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். விருப்பப்பட்டவங்க நீங்கள் அதை பயன்படுத்தி ஒரு சில பேர் கைரேகை கற்றுக்கணும்னு நினைக்கிறவங்க அதை எடுத்து நீங்கள் கற்றுக்குங்க, அடுத்தவங்களுக்கு அனுப்பி பயன்பெறுங்கள் என்று கூறி இன்றைக்கு செல்வம் வரும் வழிகள், பணம் வரும் வழிகளை பற்றி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். செல்வம் 22, அதாவது ரேகையிலேயே முக்கோணம், ஸ்வஸ்திக், அந்த ரெண்டு குறி இருந்ததுன்னா பணம் உங்களை தேடி வரும். பணம் ஒரு சில ரேகை இருந்தால் நம்ம முயற்சி பண்ணாதான் பணம் வரும். ஆனால் இந்த ரேகைகள் இருந்தால் திறமை உங்கள்கிட்ட இருக்கும், திறமை நிறைய இருக்கும், அறிவு நிறைய இருக்கும், படிப்பு நிறைய இருக்கும், வாழ்க்கையில தர்ம சிந்தனை அருளோடு கூடிய பொருளும் உங்களை தேடி, நீங்கள் இருக்கும் இடம் தேடி வரும். உங்களை தேடி பொருள், பணம், செல்வம் எல்லாம் வரும். நம்ம போர்டுக்கு வந்துருவோம். எப்படி வரும் செல்வம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப ஸ்வஸ்திக் முக்கோணம், எப்படி முக்கோணம் இருந்தா அது செல்வம் தேடி வரும், எப்படி ஸ்வஸ்திக் குறி இருந்தா செல்வம் தேடி வரும், தர்ம சிந்தனை இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப இது ஒரு கைரேகை அமைப்பு. இந்த கைரேகை அமைப்புல முதல்ல ரேகையால் வரக்கூடிய ஒரு முக்கோணம் இருந்ததுன்னா வாழ்க்கையில் ஒரு சிறந்தவராக, வெற்றியாளராக, என்ன சொல்ல போனா உலக பணக்காரர் வரிசையிலே இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. உலக பணக்காரர் வரிசையிலே இருப்பதற்கு வாய்ப்பு உண்டு. எப்படி இருக்கணும்? இதுதான் ஆயில் ரேகை என்று சொல்லக்கூடிய சக்தி ரேகை. சரியா? சக்தி, இது புத்தி. புத்தி ரேகை சிறப்பாக நேராக இருந்து, அதாவது சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயில் ரேகை வெட்டு துண்டு இல்லாமல் இருந்து, இந்த ஆரோக்கியம் என்று சொல்லக்கூடிய ஆரோக்கிய ரேகை, புதன் வீட்டுக்கு போறது ஆரோக்கிய ரேகை. இந்த ஆரோக்கிய ரேகை இப்படி மேலே போனாலும் சரி, இப்படி வந்து கரெக்டா பாருங்க, சிறப்பான முக்கோணம் அமைஞ்சிருக்கு. இந்த மாதிரி முக்கோணம் உங்க நடு கையில இருந்ததுன்னா இது செல்வாதீதமான, அதாவது அம்பாளுடைய கையில் இருக்கக்கூடிய முக்கோணம். இன்னும் நிறைய தெய்வங்களுடைய கையில் இந்த மாதிரி முக்கோணம் இருக்கும். ஆன்மீக துறையில் ஈடுபாடு இருக்கும், பக்தி துறையில் ஈடுபாடு இருக்கும். பெரிய உலக பணக்காரர்கள் வரிசையிலே வருபவர்களுக்கு இந்த மாதிரி முக்கோணம் இருக்கும் சார்.
சக்தி, புத்தி, ஆரோக்கியம். சக்தி, புத்தி, ஆரோக்கியம் இது மூணும் சேரும்போது சக்தி நல்ல உடல்ல நல்ல பலம், புத்தி நல்ல அறிவு பலம், இந்த ஆரோக்கியம் வந்து உடல் ஆரோக்கியம், இது மூணும் சேர்ந்து இருக்கும்போது திறமை அதிகமாக இருக்கும். புத்தி ரேகை நல்லா வருது சார், நேராக வந்து நல்ல புத்தி இருக்கும், படிச்சு நல்ல வாழ்க்கையில நல்லா வந்துருவாங்க, உடல் ஆரோக்கியமா இருக்கும், ஆரோக்கியம் நல்லா இருக்கும். அப்ப உங்களுக்கு திறமை அதிகமாக இருக்கும். உங்கள் திறமையை பார்த்து இந்த உலகம் வியக்கும், வியக்கும்படியாக திறமை இருக்கும். அந்த திறமையினால் உங்களை தேடி பணம் வரும். எப்படி வரும் நான் வழியே சொல்லிட்டேன். உங்களுக்கு நல்லா படிச்சிருப்பீங்க, நல்ல திறமையை வளர்த்துருப்பீங்க. திறமையினால் உடல் பலமும் மனோபலமும் நல்லா இருக்கும், அறிவு புத்தி எல்லாம் நல்லா இருக்கும், ஆற்றல் நிறைய இருக்கும். அதனால பணம் உங்களை தேடி வரும், செல்வம் உங்களை தேடி வரும். இந்த மாதிரி பெரிய முக்கோணம் உங்கள் கையில் இருந்தால் நீங்கள் பணத்தை தேட வேண்டிய அவசியம் இல்லை, பணம் உங்களை தேடி வரும். உங்க கையை செக் பண்ணுங்க, கரெக்டா இருக்கணும் முக்கோணம். நான் சொல்றது புத்தி ரேகை நேரா இருந்து, ஆயுள் ரேகை இருந்து, ஆரோக்கிய ரேகை இந்த மாதிரி இருந்து, இந்த விதி ரேகையும் இருக்கலாம், சூரிய ரேகை இருக்கலாம், அதனால ஒன்றும் தப்பு இல்லை. ஆனா அந்த முக்கோணம் மட்டும் நல்லா கரெக்டா இருந்துருச்சுன்னா அவர்கள் கோடிகளில் புரள்வார்கள். திறமை இருக்கும், அறிவு இருக்கும், ஆன்மீகம் இருக்கும், அருள் இருக்கும், எல்லா திறமையும் அவங்களுக்கு இருக்கும். அவர்களை பணம் தேடி வந்து கொண்டே இருக்கும் வாழ்க்கை புறம். நான் சொல்றேன் நல்லா புரிஞ்சுங்க. வாழ்க்கை முழுவதும் அந்த பொருள், அந்த செல்வம் அவர்களுக்கு தேடி வரும். இது தெய்வாதீனமான ஒரு ரேகை. அம்பாளுடைய கையில் இருக்கக்கூடிய ஒரு அச்சதம் இந்த முக்கோணம். இந்த முக்கோணம் தெய்வங்களின் கையில் இருக்கக்கூடியது. அதனால சிறப்பான பொருள், பொன், புகழ் எல்லாம் தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு உங்களுக்கு உருவாகும். நீங்க உங்க கையை செக் பண்ணுங்க. இந்த மாதிரி இருந்தா கரெக்டா இருக்கணும். கரெக்டா இருந்தா உலக பணக்காரர்கள் வரிசையிலே நீங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. வாழ்க்கை பூரா உங்களுக்கு பணம் இருக்கும் சார். செல்வம் உங்க கூடயே வந்துகிட்டு இருக்கும். நீங்க முன்னாடி போனீங்கன்னா அது பின்னாடியே வந்துகிட்டு இருக்கும். இது நடக்குதா இல்லையா நீங்க செக் பண்ணிட்டு எனக்கு சொல்லுங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்ததுன்னா செல்வம் தேடி வரும். அடுத்தது ஸ்வஸ்திக். ஸ்வஸ்திக் குறி வந்து விநாயகருடைய கையிலே காணப்படுகிறது. விநாயகருடைய படத்துல பாருங்க, இந்த மாதிரி ஸ்வஸ்திக் குறி இருக்கும். இந்த ஸ்வஸ்திக் குறி இந்த இது மாதிரி இந்த இந்த முக்கோணம் இருக்கு பார்த்தீங்களா, இந்த மத்தியில இப்படி இருக்கணும். இந்த மத்தியில இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. இந்த முக்கோணம் இருக்குல்ல, இந்த முக்கோணம் நடுப்புற முக்கோணமே இல்லை சார். இந்த இந்த இடத்துல இந்த ஸ்வஸ்திக் குறி இருந்ததுன்னா மிகவும் சிறந்த அமைப்பு. நல்ல ஆன்மீகம், நல்ல அறிவாற்றல், தர்ம சிந்தனை, அதாவது அருள் உள்ளம், அதிகாரமான ஒரு பதவி, பணம், செல்வம் உங்களை தேடி வரும் அப்படிங்கிறத நீங்க வச்சுக்கணும். இந்த முக்கோணமும் இந்த ஸ்வஸ்திக் ரெண்டு குறி இருந்தாலும் மிகவும் சிறப்பு. முக்கோணம் நம்பர் 1.
நம்பர் 1 அம்பாள். அம்பாளுடைய கையில், பெண் தெய்வங்களுடைய கையில் இருக்கக்கூடிய இந்த முக்கோணம் பொதுவாக எல்லா தெய்வங்களுடைய கையிலும் இந்த முக்கோணம் காணப்படும். இந்த முக்கோணம் இருந்தால் உலக பணக்காரர் வரிசையில் வருவீர்கள், வரத்துக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த முக்கோணம் சரியில்லாத போது கொஞ்சம் செல்வம் குறையும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கணும். ஒரு சில பேருக்கு இது வந்து நிறைய ரேர் அமைப்பு. உங்க கையை பாருங்க, இது மாதிரி முக்கோணம் அமைவது ரொம்ப ரேரு. அதாவது கோடியில ஒருத்தங்களுக்கு, லட்சத்துல ஒருத்தங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். இந்த புத்தி ரேகையும் சக்தி ரேகை என்று சொல்லக்கூடிய ஆயுள் ரேகையும் சிறப்பா இருந்தாவே வாழ்வில் இந்த ஒரு கோணம் மட்டும் நல்லா இருந்தாவே வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பணம் உங்களை தேடி வந்துகிட்டே இருக்கும். நல்லா யோசனை பாருங்க. நீங்க நான் சொல்றது வந்து உண்மையா பொய்யான்னு செக் பண்ணி பாருங்க. அதாவது இந்த உலகம் வந்து மாயை நிறைந்த உலகம். இதுல வந்து உண்மையை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். உண்மையும் பொய்யும் கலந்தது உலகம். அதில் நல்லதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். நல்லது அலைஞ்சுக்கிட்டு இருக்கும், கெட்டதும் அலைஞ்சுக்கிட்டு இருக்கும். நல்லதை நாம எடுத்துக்கணும். இந்த மாதிரி கருத்துக்கள் வரும்போது நீங்கள் அதை சேவ் பண்ணி வச்சுங்க. உங்க கையில இல்ல பக்கத்துல யாராவது தெரிஞ்சவங்க கையில இந்த மாதிரி இருந்தா கண்டிப்பாக அவர் வாழ்வில் உயர்வார் என்பதை இந்த முக்கோணம் இருந்தா நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்வஸ்தி குறி எந்த இடத்துல இருந்தாலும் தர்ம சிந்தனை, வள்ளல் எண்ணம், அதிகார ஒரு பதவி, அதன் மூலமாக செல்வம், புகழ் எல்லாம் கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த ஸ்வஸ்திக் வந்து ரெண்டாவது, இந்த முக்கோணம் தான் ஃபர்ஸ்ட், ஸ்வஸ்திக்கு ரெண்டாவது. ஸ்வஸ்திக் குறி காணப்படுவது மிக மிக அபூர்வம். இருந்தா சின்னதாக தான் இருக்கும். சின்னதா இருக்கும்போது எந்த மேட்டில் இருந்தாலும் அந்த மேட்டோட பலன் அதிகப்படும். வாழ்வில் சிறந்து விளங்குவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம குருமேட்டில் ஸ்வஸ்திக் இருக்கு அப்படின்னா அதிகாரம் உள்ள ஒரு பதவி கிடைக்கும். இப்போ சனி மேட்டில் ஸ்வஸ்திக் குறி இருந்ததுன்னா அது வந்து ஒரு கெடுதலான அமைப்பு. இருந்தாலும் ஸ்வஸ்திக் குறிங்கிறதுனால பொருள், வாழ்க்கையில வேலை நல்லா கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். நல்ல வேலை கிடைக்கும். இப்போ நம்ம சூரிய மேட்டில் பிளஸ் குறி தான் அது ஸ்வஸ்திக்கு. அது மாதிரி இருக்கும்போது ஒரு தடை வருவதற்கு வாய்ப்புண்டு. புகழில் ஒரு தடை. அதே மாதிரி புதன் மேட்டில் இருக்கக்கூடாது. இருந்ததுன்னா செல்வம், பணம் வரும் வகையில் தடையாக உண்டாகும். இந்த ஸ்வஸ்தி குறி வந்து உள்ளங்கையில் இருப்பது மிகவும் சிறப்பு. வாழ்வில் தர்ம சிந்தனை, ஆன்மீக குணம், வள்ளல் தன்மை, பெரும் செல்வம் வருவதற்கு இந்த நடுக்கையில் இருந்ததுன்னா சிறப்பு. இப்ப நம்ம சுக்கரமேட்டில் இருந்ததுன்னா ஆசை அதிகமாகும். சந்திரமேட்டில் இருந்ததுன்னா பாசம் அதிகமாகும், மனம் கொந்தளிக்கும் அப்படின்னு நம்ம எடுத்துக்கணும். அதாவது உள்ளங்கையில் இருப்பது மிகவும் சிறப்பு. இந்த ரேகை வந்து இந்த முக்கோணமும் உள்ளங்கையில் இருந்ததுன்னா, உள்ளங்கையில் இந்த மாதிரி கரெக்டாக முக்கோணம் இருந்தால் வாழ்வில் உலக பணக்காரர் வரிசையில் வருவீர்கள். இந்த ஸ்வஸ்தி குறி உள்ளங்கையில் இருந்ததுன்னா வாழ்வில் மிகச்சிறந்த அமைப்பு. மிச்ச இடத்துல இருந்ததுன்னா பலன்கள் குறையும் அப்படிங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க.
உங்கள் கையில் ரேகை மூலமாக வரக்கூடிய முக்கோணம் உங்க பின்னாடி பணம் வரும், திறமை உங்கள்கிட்ட இருக்கும், படிப்பு திறமை இருக்கும், நல்ல திறமையான அறிவு இருக்கும். உங்களை கண்டு இந்த உலகம் வியக்கும், வியக்கும்படியாக நீங்கள் நடந்து கொள்வீர்கள். உங்களை தேடி அதிகாரம் உள்ள ஒரு பதவி வரும், பணம் வரும், செல்வம் வரும். அருள் உடையவராக ஆன்மீகவாதியாக நடப்பதற்கு விளங்குவதற்கு சிறப்புகள் வரும், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கும். இதை மாதிரி உங்க கையில ஸ்வஸ்திக்கும் முக்கோணமும் இருந்துனா இந்த மாதிரி சிறப்புகள் வரும் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.